பல்வேறு விதமான அந்த செயல்களை செய்கின்றான். அது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. எதற்காக இதை செய்கின்றார் பெருமான் என்பதை நாம் கண்டு அதனை அறிந்து கொள்ள முடியாது. அதுபோலத்தான் இப்பொழுதும் பெருமான் இந்த அற்புதமான பணியை நமக்கு தந்திருக்கிறான், ஏதோ ஒரு பணி. ஆகையினால் அவன் நம்மை இருக்கச் சொல்லி இருக்கிறான். அதை ஒள்ளிய கண்ணல் கடிதேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன். எண்ணில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பராவுவது ஆக்கினன். ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரென என்று சொல்லுகிற பொழுது பெருமான் அதை ஒரு பழமொழியை நினைவுபடுத்துகிறார். கண்ணல் கனிதேர், ஒள்ளிய கண்ணல் கனிதேர், கண்ண கண்ணல் கனிதேர் களிரென அப்படிங்கிற, களிரென யானை. இதுக்கு பலரும் உரை எழுதுகிற பொழுது என்ன எழுதிவிட்டார்கள் என்று சொன்னால், யானை உண்டு இருப்பது போல கவளங்கவளமாக உண்டு இருப்பது போல என்னை விட்டு விட்டு போய்விட்டார் அப்படின்னு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பொருளிலே அவர் சொல்லலை. அப்படி என்னையும் இருப்பதாக்கிறேன் என்று உயர்ந்த பொருளில் சொல்லி இருக்கிறார். அப்ப கண்ணல் கனிதேர் களிரென என்று சொல்லுவது எதை குறிக்கிறது? களிறுன்னா தமிழ்ல வேழம் அப்படின்னு ஒரு பொருள். வேழம்னா என்ன அர்த்தம்? களிறுன்னு அர்த்தம், யானைன்னு அர்த்தம். ஆனா வேழத்துக்கு இன்னொரு பொருள் உண்டு, புழுன்னு அர்த்தம். வேழம் என்ன? புழுன்னு அர்த்தம். இந்த விளாங்கனி என்ற கனி இருக்கிறதே, அது பூவாக இருக்கிற பொழுதே அதுக்குள்ள ஒரு புழு போயிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது இந்த விளாங்கனியாக ஆகிற பொழுது அது கனி போல் ஆகிவிடும். அந்த கனியை என்னாகும், மேலே ஓடு இருக்கும், உள்ளே இருக்கிற புழு அந்த சதைப்பற்று முழுவதையும் சாப்பிட்ரும். நம்ம வெளியில பார்த்தா அது விளாங்கனி மாதிரி இருக்கும், ஓடுதான் இருக்கும். உடைச்சு பார்த்தா அந்த விளாங்கனியினுடைய சதைப்பற்று முழுவதையும் அந்த வேழம் என்று சொல்லக்கூடிய புழு சாப்பிட்ருக்கும். அது மாதிரி வேழம் ஒன்று இருந்தது எனக்குள்ள, சிவ வேழம். அது எனக்குள்ள இருந்த பற்றுகள் முழுவதையும் சாப்பிட்டு விட்டு வெறும் கூடத்தான் இப்போ என்னை விட்டு வச்சிருக்குது. வெறும் கூடாக இருக்கிறேன். அந்த கூடாக இருக்கிற எனக்குள்ளே பெருமான் என்ன செய்தார்? ஒரு அருள் அமுது அதிலே தேக்கினார். ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரென கடைமுறை என்னையும் அப்படி வெறும் ஓடாக இருக்கிற எனக்குள்ளே தன்னுடைய கருணை வான் தேனை கலந்தார். கருணை வான் தேன் கலந்தார். உள்ளே ஏற்கனவே நிறைய பற்றுகள் இருந்தது. அந்த பற்றுகள் எல்லாம் சதைப்பற்றி வேழம் உண்டது போல இந்த உலகப்பற்றுகள் முழுவதையும் இந்த உள்ளே இருக்கிற வேழம் சாப்பிட்டுருச்சு. இனிமே பற்றுகள் இல்லாத வெறும் கூடு தான். நானும் மனிதன் போல கூடு போல தோன்றினாலும் உள்ளே ஒரு பற்றும் கிடையாது. அப்படி இருந்த இடம் காலியா இருக்கா இல்லையா? காலியா இருந்தா அந்த இடத்துல கொண்டு வந்து நிரப்பணுமா இல்லையா? அதுல தன்னுடைய கருணை வான் தேனை கலந்தார். எதுக்காகன்னாரு, ஒரு பேனா களம் வந்து காலியா இருக்குது, அதுல சிவப்பு இங்கு போட்டு ஃபில்லப் பண்ணிட்டோம். இப்ப எழுதும்போது என்ன கலர்ல எழுதும்?
சிவப்பு கலரில் எழுதும் இல்லையா, அதுபோல இது ஒரு களம், இது ஒரு கொள்கலம். இந்த கொள்கலத்தை பற்றுகள் நிறைய இருந்தது, எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. உள்ள வான் தேனை கலந்தாச்சு. இப்போ த தேனை நிரப்பி அதை வச்சு இப்போ ஒரு அமுதை படைச்சார். அந்த அமுது தான் திருவாசகம் என்னும் தேன். அந்த ப அருளோடு பரா அமுது ஆக்கினன். எண்ணில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பரா அமுது ஆக்கினன். யாரு? பிரமன் மாலரியா பெற்றியோனே. பிரமனுக்கும் மாலுக்கும் அன்றைக்கு அமுது கிடைக்கிறதுக்கு பெருமான் தான் அருள் செய்தார். ஏன்னா அவங்க கடைஞ்சப்ப நஞ்சு வந்துருச்சு, நஞ்சில் எல்லாரும் போயிருப்பாங்க. ஆனால் பெருமான் நஞ்சை ஏற்றுக்கொண்டார். நஞ்சை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால இவர்களெல்லாம் அமுதை கடைந்து எடுத்தார்கள். நஞ்சை வாங்காம இருந்தால் என்ன வருது? அமுது கிடைச்சிருக்காது. ஆனாலும் அவர்கள் அமுது செய் பெற்றார்கள். அவர்கள் பெற்ற அமுது நஞ்சு கலந்த அமுது. ஆனால் சிவபெருமான் தந்த அமுது இருக்க திருவாசகம் நஞ்சு கலவாத அமுது, நஞ்சை போக்குகிற அமுது, அந்த பரா அமுது தந்தான் என்று இந்த திரு அண்ட பகுதியிலே சொல்லுகிறார். இப்பொழுது அருளி செய்ததுதான் திரு அண்ட பகுதி. ஒள்ளிய கண்ணல் கடிதேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினர். எண்ணில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பரமா பராமுது ஆக்கினன் பிரமன் மாலரியா பெற்றியோனே என்று அதில் நிறைவு செய்கின்றார். இப்பொழுது திரு அண்ட பகுதி.
திருச்சிற்றம்பலம். அண்ட பகுதியின் உண்டை திறக்கும் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி.